மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பிருந்தா வந்து பிச்சு உதறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. 5000 பேர் தான் பார்க்குறீங்க. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அத்தைக்கிட்ட வந்து மனசு விட்டு பேசலாம், இந்த வீட்டில் அத்தை மட்டும்தானே இருக்காங்க நமக்குன்னு, வேறு யார் இருக்காங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்பன்னு பார்த்தேன், அத்தை என்னை மன்னிச்சிரு அத்தை, நான் இத்தனை நாள் வரைக்கும் வீராக்கு வந்து விவாகரத்து பேப்பரில் வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, அவள் டெய்லியும் வந்து இதை மட்டும்தான் பேசுவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு நல்லா தெளிவாக தெரியுது. அதனால் உங்ககிட்ட எதுவும் மறைக்கவே இல்லை. நாங்கள் இத்தனை நாளாக வந்து சேர்ந்து வாழவே இல்லை. ரூம்குள்ளே எப்போதும் போல் தனித்தனியாக தான் இருந்திருக்கோம். எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து பிரச்சனை வந்து ஒரு 10 வருஷம் இருந்துட்டு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா வீராக்கு நல்லபடியாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருங்க. நான் வந்து விவாகரத்து கொடுத்துட்றேன். அந்த பேப்பரை நான் உன்கிட்ட பத்திரமா எதுக்கும் ஒரு காப்பி வந்து கொடுத்துட்றேன் அத்தை. அவள் கேட்டானா நீ ஏன் பார்த்து எதுவாக இருந்தாலும் வந்து அவள் மனசை வந்து கோணாமல் நடந்துக்காத்த, நல்லபடியாக ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிரு. சொல்கிறதுக்கு எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. வீரா எப்படி இருந்தாலும் என்னை பார்த்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா அப்படின்னு தான் யோசித்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் அது என்னோட நிறைவேறாத ஆசையாகவே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வேதனையோட பேசுகிறாங்க. என்னடா நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, என் மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசுகிறாங்க. நம்ம வள்ளி, அத்தை நான் மடியில் படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மடியில் படுத்துக்கிட்டு அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ராகவனுக்காக நான் உன்னை பழி வாங்குற மாதிரி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அத்தை என்னை விட ராகவனுக்கு நல்ல வாழ்க்கையாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராகவன் வந்து பழசை எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ தான் நல்ல மனுஷனாக வந்து இருக்கான். அப்படி இருக்கும்போது திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்க வேணாம் அத்தை, அவனுக்காவது நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு இருந்துட்டு போட்டோம் விடு அத்தை, வீட்டுக்கு பிடிக்காத புள்ளியாக நான் இருக்கேன், அப்படியே இருந்துட்டு போகிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து ஏஞ்சி வந்து போகிறாங்க. ராகவன் மாட்டுக்கும் வந்து வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. கண்மணி நல்லா தூங்கிட்டு இருக்கா, எனக்கு வந்து மெலிசா வந்து தோசை குத்தித்தாமா அப்படின்னு சொன்னேன். சரி மாமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா மாட்டுக்கும் தோசை குத்தலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பிருந்தா வந்து வராங்க. பிருந்தா வந்து உட்காடுறாங்க ராகவன் பக்கத்தில். என்னம்மா நீ சாப்பிட்றியா அப்படின்னு சொன்னோன்னே, பிருந்தா வந்திருக்காமா, அவளுக்கும் வந்து தோசை குத்திருங்கிற மாதிரி சொன்னோன்னே ராகவனுக்கு ஃபஸ்ட்டு வந்து குத்திட்டு இருக்காங்க. எப்படி பிருந்தா போகுது படிப்பெல்லாம் நல்லா போகுதா? அடுத்தடுத்த படிப்பை வந்து நீ படிக்கணும், இதை முடிச்சுட்டு அப்படியே வந்து விட்டுறக்கூடாது, எதுவாக இருந்தாலும் மாமா பார்த்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பிருந்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க. சரி மாமா எந்த பிரச்சனையும் இல்லை, அடுத்தடுத்தது படிக்கணும் அவ்வளோதானே, படிச்சுட்டா போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிருந்தாவும், அக்கா நான் உங்ககிட்ட வந்து பேசணுங்கான்னு சொல்லி ராகவன் முன்னாடியே வந்து பிருந்தா வந்து தப்பு பண்ணுறாங்க. எல்லா விஷயத்தையும் வந்து வேறு மாதிரி வந்து கண்ணோட்டத்தில் சொல்கிறாங்க. ராகவன் வந்துக்கு சந்தேகம் வந்துடுது, என்ன இவளுக்கு எல்லா உண்மையும் தெரியும் போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.
அக்கா நிச்சயம் வந்து மாறன் மாமாலாம் தப்பு பண்ணியிருக்கிற வாய்ப்பே இல்லை. நீ கொஞ்சமாவது வந்து புரிஞ்சுக்கணும். மாமாவை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவரை நீ ஏற்றுப்ப. பிருந்தா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எதனால் மாறன் மேலே கோவமாக இருந்தான்னு தெரியும். அதுக்கப்புறம் மாறனுக்கு ஆதரவாக எத்தனையோ வாட்டி பேசியிருக்கா. எதனால இது மாதிரி ஆதரவாக பேசியிருக்கான்னு தெரியவே இல்லையே. அப்படி என்ன நடந்திருக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள? அப்படி மாறன் வந்து எல்லா உண்மையும் சொல்கிற மாதிரி போயிடுச்சா? இல்லை மாறன் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ண போக அது இவளுக்கு தெரிஞ்சு போய் நம்ம தான் தப்பு பண்ணியிருக்கோங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சான்னு சொல்லி ராகவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, விட்ரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அவனை பற்றி அவனுக்கே வந்து அக்கறை இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம என்னத்தை சொல்ல முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வீரா வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து அக்கா நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க அக்கா, எல்லா உண்மையும் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாத நிலைமையில நான் இருக்கேனேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே இருக்காங்க. ராகவன் வந்து ஒன்று ஒன்றா வந்து பிருந்தா தனியாக இருக்கிறப்ப இருந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. மாறனை பற்றி நீ என்னவா நினைக்கிற? மாறனா ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு ஏதாவது ஒன்று சொல்ல முடியாமல் உன் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கியா? ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மாம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு கேட்கலையே அப்படின்னு சொல்லும்போது, அதாவது இந்த மாறன் சம்மந்தப்பட்ட விஷயத்த அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமான்னு சொல்லி பட்டப்படுறாங்க அந்த இடத்துல. இதை வந்து நோட் பண்ணுறாங்க ராகவன். அப்போனா இவளுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரியுதா? இல்லை பாண்டியனை பற்றி பேசுனதுனால இவ கோச்சிக்கிட்டு போகிறாளாம், ஒன்றும் புரியல. எப்படி இருந்தாலும் என்னை பற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரியுதுன்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ராகவன். அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரன் வந்து கூப்பிட்றாங்க. டேய் நிச்சயம் வந்து தம்பி தப்பு பண்ணலைங்கிற விஷயத்த வந்து நிரூபித்து காட்டணும்டா, அப்படி நிரூபித்து காட்டியே ஆகணும் சரியா? அப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், மாறன் வந்து இது மாதிரி பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் மாறனுக்கு எதிராக ஆதாரம் வந்து நிறையா வந்துச்சுன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்கிறப்பெல்லாம் பிருந்தா இதெல்லாம் கேட்குறாங்க. என்னது ராகவன் மாமா மாறன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு முடிவெடுக்கிறாரா? சரி ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா கேட்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பிருந்தா மட்டும் எல்லா விஷயத்தையும் கேட்குறாங்க. ஒருவேளை அவன் இது மாதிரி பண்ணியிருக்கிறது உறுதி செய்யப்பட்டா அவன் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கட்டும்ப்பா, நம்ம மனசை வந்து தேத்திப்போம், வீராகிட்டே வந்து எடுத்து சொல்லிடுவோம், அவ்வளோதான் நம்மளால் சொல்ல முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து ரைட்டு, அப்போனா ராகவன் வந்து எல்லா பழியும் தூக்கி மாறன் மேலே போட்டுடலான்னு முடிவில் இருக்காங்க. ராகவனுக்காக எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் மாறன் செஞ்சுருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்கணும் பதிலுக்கு, தம்பியை வந்து நமக்காக வந்து இவ்வளோ கஷ்டத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காப்லையே, நம்ம காப்பாற்றணுங்கிற சிந்தனையும் செயலும் இல்லாமல் இவர் மாட்டுக்கும் ராகவன் வந்து இவ்வளோ கேவலமாக யோசிக்கிறத பார்த்தா நிச்சயம் வந்து அக்கா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடணும். இனிமேட்டு இந்த உண்மையெல்லாம் மறைச்சி வச்சா 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை. ராகவன் வந்து நல்லவராக இருந்தார். ஆனால் இப்போ இவரோட குணத்தெல்லாம் பார்த்தா இவருக்காகலாம் மாறன் மாமாலாம் உள்ளெல்லாம் போகவே கூடாதுன்னு தான் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம பிருந்தா இதெல்லாம் கேட்டோன்னா வந்து வீரா கிட்ட சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து இனிமேல் நீ பெட்டில் வந்து தூங்கிக்க. ஓ அப்படியாம்மா, சரி சரி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து மேலே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நீ என் மேலே வந்து சந்தேகப்பட்டாலும் சரி சந்தேகப்படலைனாலும் சரி நடந்ததெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லிட்டேன். இந்த விஷயத்தில் இனிமேட்டு வந்து எதை பற்றியும் யோசிக்காத. நீ இனிமேட்டு வள்ளி ரூமில் போய் கூட தூங்கலாம், இங்கே தூங்கணும்னு அவசியம் இல்லை வீரா. நான் உனக்காக வந்து பேப்பரில் கையெழுத்து போட்டு அத்தைக்கிட்ட கொடுத்துருவேன். உனக்கு எப்போ தேவைப்பட்டாலும் நீ அதை வாங்கிக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, பேசாமல் தூங்குறியா, எனக்கு தூக்கம் வருது, நீ என்ன இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்க, அது என்னால் ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி மாறன் வந்து என்னை நம்பாத, நான் இனிமேட்டு உனக்கு செட் ஆக மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது தான் வீராவுக்கு நல்லாவே தோணுது, இவன் நமக்காக வந்து யோசிச்சு தான் இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம வீரா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட் ஆல்ரெடி மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. பிருந்தா எப்படி இருந்தாலும் வீரா கிட்ட எல்லா உண்மையும் வந்து கோர்ட்டுக்கு முன்னாடியே வந்து சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி சொன்னாங்கன்னா உண்மையிலேயே வந்து பரபரப்பாக இருக்கும். பார்ப்போம்.